T N M R B Health Inspector twenty twenty five questions பாருங்கள். தொழுநோயை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஓகே, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் பார்த்துருக்கோம், தொழுநோயை பேஸ் பண்ணி. ஸோ என்ன கொஸ்டின்னா அது தொழுநோய்க்கான மற்றொரு பேர் என்னன்னு சொல்லிட்டு ஹான்சன் நோயின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். So leprosy is otherwise called as Hansen டிசீஸ்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ அது தெரிஞ்சால் இந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் ஈஸியாக இந்த கொஸ்டின் போடலாம். தொழுநோயை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஹான்சன், ராபின்சன், அசோக் சக்கரவர்த்தி, டேனியல். ஸோ இதிலே இருக்க நம்மளுக்கு ஹான்சன். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஆல்மாட்டா பிரகடனம் கொண்டு வந்த ஆண்டு. ஸோ ஆல்மாட்டா டிக்ளரேஷன் எந்த இயரில் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. The options are nineteen seventy eight, nineteen seventy seven, nineteen eighty, nineteen eighty eight. So Alma Ata declaration பார்த்தா நைன்டீன் செவன்ட்டி எயிட். ஓகே, நமது சுகாதாரம் குறித்த போர் குழுவின் ஆண்டு. ஸோ அவர் ஹெல்த் என்ற பேரில் போர் கமிட்டி ஒன்று ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போர் கமிட்டி எப்போ ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ரிப்போர்ட்கான இயர் கேட்குறாங்க. ஸோ நமது சுகாதாரம் குறித்த போர் குழுவின் ஆண்டு. ஸோ அது எப்போ பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, சராசரி சிறுநீரில் நீரின் அளவு. ஓகே, ஸோ நைன்ட்டி ஒன்லேருந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் பாருங்கள், ninety six percentage, two percentage, thirty, forty percentage. So ninety six percentage is the correct answer. Okay, thank you.